ஹலோ நண்பர்களே, நம்ம அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அற்புதமான சலுகை ஒவ்வொரு வருஷமும் கொடுக்குறாங்க. அந்த சலுகை என்னென்னா, நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7.5% கோட்டா, கவர்மெண்ட் கோட்டாவில் வந்து ஃப்ரீயாக நீங்கள் வந்து இன்ஜினியரிங் ஃபுல்லாக 4 வருஷமும் கம்ப்ளீட்டாக படிக்கலாம். நீங்கள் படிக்கிற அந்த 4 வருஷத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹாஸ்டல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டே உங்களுக்கு வந்து அந்த காலேஜுக்கு வந்து பே பண்ணிடுறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, நீங்கள் கவுன்சிலிங் அப்ளை பண்ணுறப்ப அந்த 7.5% கோட்டான்னு தனியாக இருக்கும். அதுக்குன்னு தனியாக நீங்கள் அப்ளை பண்ணிடணும். ஜென்ரல் கோட்டாவும் அப்ளை பண்ணணும், 7.5% கோட்டாவும் அப்ளை பண்ணணும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 7.5 கோட்டாவில் வந்து உங்களுக்கு எலிஜிபிள் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ் மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் காலேஜ்லையும் ஒரு சில காலேஜில் வந்து ஃப்ரீயாகவே ஃபுல்லாக படிக்கலாம். அதுக்கு நீங்கள் வந்து இந்த +2 வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 110 கட் ஆஃப் இருந்தால் இந்த 7. கோட்டாவுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய பேரண்ட்ஸோடைய செலவு வந்து நீங்கள் குறைக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா செலவு பண்ணி ஒவ்வொரு குழந்தைங்களும் கடன் வாங்கி படிக்க வைக்கிறாங்க. அப்படி வந்து நீங்கள் வந்து உங்கள் பேரண்ட்ஸ்க்கு செலவு எல்லாமே படிக்க வைக்கிறதுக்கு அரசே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் நீங்கள் அரசு பள்ளியில் படிச்சிருந்தால் மட்டும் போதும். இந்த டிஎன்ஏ கவுன்சிலிங்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப இந்த 7.5% கோட்டாவுக்கும் அப்ளை பண்ணலாம், ஜென்ரல் கவுன்சிலிங் கோட்டாவுக்கும் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு ஒரு சான்ஸ், ஒரு நல்ல காலேஜில் 7.5% கோட்டா எலிஜிபிள் ஆனிச்சுன்னா நீங்கள் இந்த 7.5%லேயே வந்து ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் நீங்கள் 4 வருஷமும் படித்து உங்களுடைய இன்ஜினியர் கனவை நீங்கள் வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாம். இதை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாணவர்கள் யாராவது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸாக இருக்கும். நீங்களும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா இந்த சலுகையை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க நிறையா காலேஜை பற்றி வீடியோ போடுறோம். நீங்கள் அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் டிஎன்ஏ கவுன்சிலிங் எப்படி அப்ளை பண்ணுறன்ற ஒரு டீட்டெயிலும் அந்த வீடியோவில் வந்து நம்ம ஒளிபரப்போம். நன்றி. தொடர்ந்து நம்ம வீடியோக்கு ஆதரவு கொடுங்க.